மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மு க தமிழரசு சகோதரரை சந்தித்து நலம் விசாரித்த மு க ஸ்டாலின். சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சகோதரர் மு க ஸ்டா மு க தமிழரசை நேரில் சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நலம் விசாரித்தார். உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலை மு க தமிழரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனை சென்ற மு க ஸ்டாலின் மருத்துவரிடம் தனது சகோதரருக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்திருக்கிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மகனும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சகோதரர் மு க தமிழரசு திமுகவில் பொறுப்பில் இல்லை என்றாலும் தேர்தலின் போது உதயநிதி ஸ்டாலினுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர். அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் தயாநிதி மாறனுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இவரின் மகன்தான் நடிகர் அருள்நிதி. சென்னையில் வசித்து வரும் மு க தமிழரசுக்கு இன்று காலை திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அமைந்தகரையில் உள்ள எம்ஜிஎம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதன்பின் அவரை உறவினர்களும் குடும்பத்தினரும் சந்தித்து நலம் விசாரித்தனர். இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தனது ச- மூத்த சகோதரர் மு க தமிழரசை ந- சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு சென்று தனது சகோதரரை சந்தித்த மு க ஸ்டாலின் பின்னர் மருத்துவ மருத்துவர்களிடம் அவருக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் கேட்டறிந்துள்ளார்.